ஹாய் ஹலோ வணக்கம் and welcome to our channel. இந்த வீடியோவில் நாம் இப்போ பார்க்க போகிறது good bad ugly படத்துக்காக அஜித் அவர்கள் எடுத்திருக்கிற அதிரடி முடிவு தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆனால் அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலில் போடுற வீடியோஸை பார்க்குறதோட மட்டும் இல்லாமல் மறக்காமல் எங்கள் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபும் தான் எங்கள் சேனலுக்கு கிடைக்கிற மோட்டிவேஷனாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். adhik ravichandran இயக்கத்தில் உருவாக போகிற good bad ugly படத்தில் அஜித் 3 விதமான தோற்றங்கள்ல நடிக்க போறாரு. அஜித் நடிப்புல தற்போது vedamuyarchi படம் உருவாகிட்டு வருது. நீண்ட காலமாவே இதோட படப்பிடிப்பு நடந்துட்டு வர நிலையில இன்னும் இந்த படத்தோட ஷூட்டிங் முடிஞ்ச பாடு இல்லை. இதன் இடையில அஜித் அவர்கள் அடுத்த படமான AK 60 குறித்த good bad ugly அப்படின்ற டைட்டில் வெளியானது. இதனால AKவோட ரசிகர்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில இந்த படம் குறித்த லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகி இருக்கு. அஜித்தோட பிறந்த நாளை முன்னிட்டு AKவோட தீனா, பில்லா போன்ற படங்கள் ரீ ரிலீஸ் ஆயிருக்கு. இதே மாதிரி அஜித் தற்போது நடிச்சிட்டு வர vedamuyarchi good bad ugly தொடர்பான அப்டேட்டுகள் வெளியாகும் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பெரும் எதிர்பார்ப்புல காத்துட்டு இருந்தாங்க. ஆனா AK படம் தொடர்பான எந்த ஒரு அறிவிப்பும் வெளியாகல. இதனால ரசிகர்கள் கடும் அப்செட்டா அடைஞ்சிருக்காங்க. இந்த நிலையில அஜித்தோட good bad ugly தொடர்பாக லேட்டஸ்ட் தகவல் ஒன்று வெளியாகியிருக்கு. அதன்படி பார்த்தா AK இந்த படத்துல 3 விதமான தோற்றங்கள்ல நடிக்க போறாரு. இந்த நிலையில ஒரு ரோல்ல வழக்கமான தனது தோற்றத்திலையும் மற்ற 2 கேரக்டர்களுக்கு தாடி மீசையெல்லாம் டை அடிச்சுட்டு மிகவும் யங்கான லுக்ல அஜித் இந்த படத்துல நடிக்க போறாரு அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க. சமீப காலமா அஜித் டை அடிக்காம படங்கள்ல நடிச்சிட்டு வராரு. இப்போ நடிச்சிட்டு வர vedamuyarchiயில கூட தனது லுக்கை மாத்தாம AK நடிச்சிட்டு இருக்காரு. இந்த நிலையில good bad ugly படத்துக்காக அஜித் young லுக்ல நடிக்க போறாரு அப்படின்ற தகவல் வெளியாகி ரசிகர்கள் மத்தியில எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பனை கிளப்பியிருக்கு. இதனால good bad ugly படம் adhik ravichandran இயக்கத்துல தரமான ஃபேன் சம்பவமா இருக்கும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுது. த்ரிஷா இல்லைனா நயன்தாரா படம் மூலமா கோலிவுட் சினிமால இயக்குனரா அறிமுகமான ஆதிக் அஜித்தோட தீவிரமான ரசிகர். கடைசியா இவர் இயக்கிய மார்க் ஆண்டனி படம் பிளாக் பஸ்டர் ஹிட் அடிச்சது. இதனை அடுத்து அஜித்தை வச்சு இயக்குற வாய்ப்பை பெற்றிருக்காரு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் இந்த படத்தை தயாரிக்க போது மேலும் good bad ugly படப்பிடிப்பு விரைவில் துவங்க போறதா குறிப்பிட்டிருக்காங்க. இந்த படம் ஒரு ஃபேன் பாய் சம்பவமா அமைய போகுது அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் மத்தியில எதிர்பார்க்கப்படுது. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.